இந்த பழைய ட்ரெடிஷனெல்லாம் தூக்கி போட்டுருவோம். நம்ம சொல்றது என்னன்னா, இப்போது நடந்தது தப்பா சரியான்றது வேண்டாம். அது வந்து அவங்க ஊர் பழக்க வழக்கம் அப்படின்னு எல்லா ஊர்லேயும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் கேட்டால் வந்து நாங்கள் அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணுறது தான் பழக்க வழக்கம் பாரு. ஒருத்தர் வந்து சொல்கிறாரு அண்ணி பொண்ணை தான் நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம், அதுதான் எங்கள் பழக்க வழக்கம்ன்றாரு. வேற யாரும் இல்லை, நம்ம எழுத்தாளர் வேலா ராமமூர்த்தி சொல்லியிருக்காரு. சரியா? முஸ்லீம்ஸை கேட்டால் நாங்கள் சித்தி பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவோம், ஏன்னா அவங்க வந்து சொத்துல உறவு கேட்பவர்கள் அல்ல, அதனால கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு லாஜிக் வேணா சொல்லலாம். அந்தந்த சட்ட திட்டங்களை அன்னைக்கு உருவாக்குனப்போ அந்த காலகட்டத்துக்கு அது சரியா இருந்தது. அதுக்காக அது இன்னைக்கும் சரி அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. தூக்கி போட்டுட்டு ஒரு ஆரோக்கியமான சமுதாயம், சகோதரத்துவமான சமுதாயம், சமத்துவமான சமுதாயத்தை நோக்கி நகர்வது என்றால் இந்த அகமண முறை ஒழிக்கப்பட வேண்டும். அகமண முறையை ஒழித்து சொந்த சாதி சொந்தங்கள் இதிலெல்லாம் திருமணம் பண்ணாம அந்தந்த ஆணும் பெண்ணும் யாரை யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள காதலித்து திருமணம் செய்யுங்கள். காதல் திருமணங்கள் தான் சமத்துவத்தை